கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு இளைஞன் ஒரு விவசாயிட்ட போகிறாரு. ஒரு விவசாயிட்ட போய், நான் உங்கள் மகளை திருமணம் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த விவசாயியும், என்னுடைய மகளை திருமணம் செய்து தம்பி, ஆனால் நான் 3 காளைகள் வச்சிருக்கிறேன். அந்த 3 காளைகளில் ஏதாவது ஒரு காளையினுடைய வாலை நீ தொட்டுட்ட அப்படின்னா என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அதற்கு அந்த இளைஞனும் சம்மதிக்கிறான். அந்த 3 காளைகளும் தொழுவத்தில் கட்டப்பட்டிருக்குது. விவசாயி முதல் காளையை அவிழ்த்து விடுறாரு. இளைஞன் அந்த முதலாவது காளையை பார்க்குறான். அந்த காளை கொடூரமாக பயங்கரமாக இருக்குது. உடனே அவன், சரி நம்ம அடுத்த காளையினுடைய வாலை தொட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். உடனே விவசாயி ரெண்டாவது காளையவும் அவிழ்த்து விடுகிறார். ரெண்டாவது காளை வருகிறது. ரெண்டாவது காளை முதல் காளையை விட பார்ப்பதற்கு பயங்கரமாக கொடூரமாக இருக்குது. அதை பார்த்தோன்னே அந்த இளைஞன் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறான். எப்படியாவது இந்த காளையிட்டிருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுக்குப்புறமாக மறைவான இடத்துல இருந்துக்கிறான். அந்த காளை வேகமாக வந்ததுனால அந்த காளை வேலியை விட்டு தாண்டி ஓடி போயிடுது. இரண்டாவது வாய்ப்பும் அவனுக்கு கிடைக்கல. மூணாவது காளையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். சரின்னு சொல்லிட்டு மூன்றாவது காளையை அவிழ்த்து விடுறாங்க. மூன்றாவது காளை பார்ப்பதற்கு மிகவும் மெலிதான தோற்றமுடையதாக இருக்குது. நல்லா கொலு கொலுன்னு இல்லாமல் எலும்போடு மூன்றாவது காளை காணப்படுது. உடனே அந்த இளைஞன், இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம எப்படியாவது காளையினுடைய வாலை நாம் தொட்டுவிட வேண்டும் என்று நினைச்சிட்ருக்கிறான். மூன்றாவது காளை வருகிறது. சரியான நேரம் பார்த்து பக்கத்தில் வந்தோனே மூன்றாவது காளையை பிடித்து அதனுடைய வாலை தொடலாம் என்று பார்க்கிறான். பார்த்த அந்த இளைஞனுக்கோ பேரதிர்ச்சி. மூன்றாவது காளைக்கு வாலே இல்லை.
நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி தான் நம்மளுக்கு பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்குது. சில வாய்ப்புகள் எளிதாக இருக்குது, சில வாய்ப்புகள் கடினமாக நம்மளுக்கு இருக்குது. நாம தான் வாய்ப்பை என்ன செய்யணும்னா சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு வசனம் இருக்குது, பார்ப்போமா? புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் மறுபடியும் வாசிக்கிறேன். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கொலோசையர் 4:5. ஆமென்.